ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ட்ரெண்டிங்கான டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி சுசித்ராவுடைய கண்டென்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அவங்க வந்து அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள், அதாவது Suchi leaks two point two அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட நான் வந்து ப்ரூவ் பண்ண எனக்கு வந்து முடியும். ஸோ எங்கே வச்சுக்கிறீங்க, எப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய முகத்திலேயும் வந்து கிழிச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இவங்க பேசுகிறது நியாயமாக இருக்கா இல்லை வந்து இந்த இவங்க பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற, அப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த அந்த இடத்துல? ஆ அப்போ எல்லாருமே காசுக்காக தான் அதை பண்ணுறாங்கன்னா இப்போ எதுக்கு நீ உட்காந்து இந்த டைமில் இதை சொல்கிற? அப்போ உனக்கு காசு தேவையா அப்போ அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் விமர்சனங்களும் வருது. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலான ஒரு கம்பேரிஷன் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுடைய லேட்டஸ்டான இன்டர்வியூ. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைல்வான் பற்றி, கார்த்திக் குமார் பற்றி, தனுஷ் பற்றி, த்ரிஷா பற்றி இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுருந்தாங்க. அதற்கு பைல்வான் வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு. கார்த்திக்கும் வந்து ஒரு ஆடியோ லீக் ஆயிருந்துச்சு, அது என்னுடைய ஆடியோ இல்லை, நான் வந்து சுசித்ராவை வந்து என்ன பார்ஷாக இருந்துட்டு நீ இப்படி பேசலாமா, நீ என்னமோ வந்து லோக்கலாக பேசுகிற அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேவலப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி நான் பேசுனதே கிடையாது, என்னுடைய பிஹேவியர் கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து வருத்துட்டார். இன்னொரு பக்கம் நான் கேவா சொல்கிறதுக்கு பெருமைப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ வந்து சுசித்ரா வந்து அதை லாக் பண்ணி அப்போ மாட்டிக்கிட்டான் பார்த்தியா, அப்போ இவனே வந்து கன்ஃபார்ம் பண்ணுறான் இவன் கே தான் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து பூட்டை போட்டு லாக் பண்ணிட்டாங்க. அதாவது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி சும்மா வந்து இல்லைப்பா எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டு இருந்திருந்தாருன்னா ஓகே, பட் நான் அதை சொல்கிறதுல பெருமையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ லாஸ்ட்டாக அவர் எடுத்த அந்த காணொலிகளாக இருக்கட்டும் நிறையா விஷயங்கள் வந்து இந்த கே சார்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து தோலுரிச்சு காட்டிட்டாங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடி அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து விழுந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பைல்வானோட டோட்டல் ஃபேமிலியே அவுட்டுங்க, தூக்கி போட்டு மிதிச்சிட்டாங்க. அவரை வந்து இன்னும் வந்து விட்டு வைக்கலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லவே முடியாது. ஏன்னா அந்தரங்கம் முதற்கொண்டு அவங்களுடைய என்னென்ன வேலை பார்த்தாரு, மாமா வேலைக்கு என்னென்ன அடையாளம் இருக்குது அப்படின்றதையும் வந்து தோலுரிச்சு காட்டிட்டாங்க. சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வருது, அதில் இதை விட டபுள் மடங்கு ஒரு விஷயம் நடக்குது. அதாங்க நம்ம மாயா தான். என்னங்க சொல்கிறீங்க? மாயான்னு சொல்லக்கூடாது, மாயா கிருஷ்ணன் அப்படின்ற மாதிரி சொன்னால் தான் உங்களுக்குலாம் புரியும். ஸோ ஒன்றும் கிடையாது, பிக் பாஸ் தமிழில் மூன்றாவது இடம் பிடித்த மாயா கிருஷ்ணன் அவர்கள் எலைட் டார்க் சினிமா கும்பல் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. இதில் சின்மையை சொல்கிறாங்க, தனுஷ், த்ரிஷா அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே high level of cocaine consume பண்ணுவாங்க.
ஸோ கன்சியூம் பண்ணிட்டு அவங்க பாட்டு வந்து பேசுவாங்க. கிட்டத்தட்ட பார்ட்டிலாம் வந்து விடிய விடிய நடக்கும். ஒரு டைம் லிமிட்டில் பார்ட்டி முடிக்கணும் அப்படிலாம் மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஒரு பார்ட்டி பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணின்னு சொல்லி அப்படியே கேட்டகரைஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். மொதல் சிப்ஸ் வரும், அடுத்து சரக்கு வரும், அடுத்து வந்து போதை வரும். அந்த மாதிரி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்துகிறாங்க. அப்புறம் அராப் கேர்ள்ஸ்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். சரி, இந்த மாயாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக மென்ஷன் பண்ணி தான் ஆக வேண்டும், சரிங்களா? ஸோ இதுக்கு மே மாயா மேலே இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறது நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தவங்க மேலே அவங்க பாலியல் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேஸ் கொடுத்துருக்கு மாயா மேலே. இன்னொன்று, உள்ளே வந்து பிரதீப்பை ஒரு உமன் கார்டை யூஸ் பண்ணி கேவலப்படுத்தி வெளியே அமிச்சாங்க, அந்த ஒரு கேஸ் இருக்குது. இன்னொன்று தெரியுமா, நம்ம தினேஷ் கோபால்சாமி அவர்களை கையில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறை வந்து பிடிச்சி இழுத்துட்டேன், என்னை பிடிச்சி இழுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லி அவரை சாரி கேட்க வச்சு ஒரு பிராண்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயம். அடுத்து இப்போ இந்த ஒரு கொக்கைன் இஷ்யூ. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த பிக் பாஸ் கண்டிப்பாக உருப்பிட்டுருண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த பிக் பாஸ் கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்ம தமிழர்கள் உள்ளே போகணும், கஷ்டப்படுறோம் உள்ளே போகணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி எவன் ஈயம்பத்தாலைக்கு பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆட்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு பட்டாசு பாலா அப்படின்ற மாதிரி நம்ம பாலாஜி முருகதாஸ் இத்து போனவன், மீரா மிதுன், அது ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எந்த ஐட்டத்தை சேர்க்குறதுன்னு தெரில, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் கலந்து அடிக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான். அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வனிதா, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கனாலே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க தான் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக இவங்க வந்து எடுக்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, பிக் பாஸ்ங்கிறது ஒரு பிளாட்ஃபார்ம், அதை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வரணும், அவங்க திறமையை நீங்கள் காட்டுனீங்கன்னா இது வரலாம் அது வரலான்ட்டு. இவங்க எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி பயல்களும் வீணாக போனவங்களும் இத்து போனவங்க விளங்காமல் போகிறவங்க இந்த மாதிரி தான் ஆட்களை எடுத்து போடுறானுங்க. அதுலேயும் குறிப்பாக மாயா மாதிரி ஒரு ஆட்களை உள்ளே எடுத்து போடும் பொழுது அவங்க வந்து இந்த மாதிரி சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து இவங்க சுசித்ரா வந்து குற்றம் சாட்டும் பொழுது அவங்க எவ்வளோ விஷயங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பண்ணியிருப்பாங்க. அப்போ எவ்வளோ டாக்டிக்ஸ் மைண்ட் இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், சரியா? இன்னொரு இடத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த ட்ரக்ஸ்லாம் ஹை லெவலில் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் பண்ணிடுவீங்களா எப்படினாலும் சரி. அதுதான் அதோடைய ஒரு ஹை லெவல் ஆஃப் யூசேஜ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்குங்கிறப்ப சினிமா இண்டஸ்ட்ரியே ஒரு போதை மயமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரிங்களா? இதில் பிக் பாஸ் நடத்துகிறவர் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொக்கைன் அவரும் வந்து பாட்டில் சர்வ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நம்புறது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கமல் சார் மேலே எப்பயுமே வந்து ஒரு நேர்மை, அவர்லாம் ஒன்றும் அது பண்ண மாட்டார், காசே வந்து எவன்ட்டையும் வாங்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிம்பம் இருக்குது. இது அவங்க வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறப்ப இதனுடைய உண்மைத்தன்மையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே விட்டு கிழிக்கிறாங்கங்க. ஸோ பைல்வான் ஷக்கீலாவும் நீங்கள் வந்து அரங்கேற்றின நாடகம் நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓட்டு உடச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்துச்சுல ஒரு ட்ரெண்டிங்கு. ஸோ அதுக்கும் வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பூஸ்னாப்பில் நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க.
மாமா வேலை பார்க்குறப்ப பைல்வானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகிலா அந்த டைம் அவங்க கூட வேலை பார்த்துருக்காங்க. சில்க் ஸ்மிதா வச்சு ட்ரை பண்ணாங்க. யார் நம்ம தியாகராஜனையும் பிரசாந்தியும் சொல்கிறாங்க. அந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேலை பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய நடிகர் அவருடைய அப்பா அப்படின்றாங்க, அவங்கள தான் மென்ஷன் பண்ணுறாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அப்படி இருக்கும் பொழுது பைல்வானும் அதை வந்து தொடர ட்ரை பண்ணார். அப்போ சகிலாலாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றாங்க. அப்போ எல்லாருமே ஒரே குட்டையில் ஊர்ன மட்டை. நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா? பைல்வான் ஷகிலா இன்டர்வியூவில் அவங்களுடைய இதை வந்து ரிவ்யூ பண்ணும் பொழுது நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போன தண்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நிறைய பேர் பொங்கி எழுந்தீங்க, சகிலா சிங்க பெண், அந்த பெண் இந்த பெண் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், டேய் ரெண்டுமே விலங்கு வேலை வெட்டி இல்லாதவங்கடா, விளங்காதவங்கடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நடந்திருக்கா இல்லையா? ஸோ they are stage, அவ்வளோதான், ஸ்டேஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா எப்படி பேசியிருக்கணும் பைல்வான், நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் எனக்கு சின்ன வயசில் இருக்கும்போது கூப்பிட்டீங்களே, நான் அந்த வேலை பண்ணுறது உண்மைதான், ஆனால் நீங்கள் தானே எனக்கு ரூம் பிடிச்சி போட்டீங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசியிருக்கலாம். அங்கிட்ட நான் எங்கே ரூம் போட்டேன், இன்னொருத்தன் தான் ரூம் போட்டேன், நீ தானே வந்து இது பண்ண அப்படின்ற மாதிரி அவர் பேச, இந்த மாதிரி தான் பேசியிருக்கணும் ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு பைல்வான் தான் என்னமோ வந்து உலகத்திலே தப்பு பண்ண மாதிரியும், சகிலா வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து பெரிய ஒன்றுமே பண்ணாத மாதிரி என் கை சுத்தம் அப்படின்ற மாதிரி பேசின மாதிரி சொன்னாங்களா? ஸோ அதுவும் வந்து ஸ்டேஜ் அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய முகத்திரையும் வந்து வரிசையாக கிழிச்சிட்டு வராங்க. இப்போ இன்னொன்று வந்து த்ரிஷா. ஸோ ஸ்விம்மிங் பூலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு டேர் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐட்டம் டேர் இருக்கும். ஸோ என்ன ஐட்டம்னா அந்த மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு பிக்கினி ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு ஓடணும், கீழே தூக்கி போடணும், ஸ்விம்மிங் பூலில் அந்த மாதிரி நிறையா டேர் இருக்கும்னு சொல்லி சொல்லி விட்டு இந்த மாதிரி அவங்களும் கொக்கைன் கன்சியூம் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா, த்ரிஷா வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பத்திரிகைக்கு நிருபரை சந்திக்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க, கேள்வி எல்லாம் கேட்கப்படுது. கில்லி ரீரிலீஸ் சூப்பராக ஓடுதுங்க அப்படின்ற மாதிரி தூண்டில் போடுறேன் த்ரிஷாவுக்கு. த்ரிஷா வந்து அப்படியே பார்த்துட்டு முறைச்ச முகத்தோட போடா அப்படின்ற மாதிரி மைக்கெல்லாம் வந்து எதையுமே கண்டுக்காமல் ஸ்ட்ரைட்டாக போய் காரில் ஏறி போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் கீழே வந்துட்டு பார்த்தியா எப்படி ஓடுறா பார், அப்படி விடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்ற மாதிரிலாம் கீழே கமெண்ட் அடிச்சு த்ரிஷா கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு ஒரு மாத காலம் சுசித்ராவுடைய கண்டென்ட் தான் வந்து வைரல் ஆக போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ இவங்க குற்றம் சாட்டியவர்கள் ஏராளம் பேர். அதே மாதிரி பைல்வான் மேலே குற்றம் சாட்டுறீங்கல்ல எல்லா பெண்களும், தைரியமாக வந்து பேசுங்க, ஏன் வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் உட்காருங்க, ஏன் யாரையும் உட்கார மாட்டீங்க, அப்போ நீங்கள் வந்து ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, அந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக இருக்குது சுசித்ரா அவர்கள் கேட்பது. ஏன்னா பைல்வானால் பாதிக்கப்பட்டோம், அது பட்டோம், இது பேசணும், அது பேசுறாருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை கேஸ் போடுங்க அவர் மேலே, எது ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி எல்லா ஃபிகர்களையும் செட் பண்ணி கொடுக்குறது பைல்வானோடைய வேலைலாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மணிரத்னத்தையும் விட்டு வைக்கல. மணிரத்னமும் வந்து கொக்கைன் வந்து யூஸ் பண்ணுறாரு, ஒரு பார்ட்டியில் வந்து இருக்கும். அதே மாதிரி சுஹாசினி வந்து மாமா வேலை பார்த்துருக்காங்க. அப்புறம் ஆண்ட்ரியா வந்து இரநூறு டைமண்ட் நெக்லஸ் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து திவ்யா ஸ்பந்தனா கூட என்ன கிஸ் பண்ண வச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாத கார்த்திகை வந்து கேன்னு கன்ஃபார்ம் பண்ணுறேன். எதனால் அப்படின்னா கார்த்திக் வந்து இந்த மாதிரி நான் வந்து அப்படிப்பட்டவன் இருந்தால் பெருமையாக சொல்லுவேன் அப்படின்னு சொன்னான் பார்த்தீங்களா, அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு அவன் வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறான், இப்போ அவனும் கே தான் அப்படின்ற மாதிரி மீண்டும் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறையா இல்லீகல் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதும் அவங்க ஃபேமிலியிலேருந்து அதையும் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அப்புறம் விஜய் ஆண்டனி அவருடைய மகள் அவங்க இறந்ததுக்கான காரணம் என்ன, அதாவது பேர் சொல்லலை, பட் இப்போ ரீசெண்டாக மியூசிக் டைரக்டரோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பற்றியும் வந்து ஷாக்கிங்கான ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த எஸ்கார்ட் சர்வீஸ் சொல்லி சென்னையில் பரபரப்பாக இருக்குல்ல, அதை விஷால் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கான். வரலட்சுமி அதனால தான் வந்து சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் மேலேயும் குற்றச்சாட்டு. இந்த மாதிரி இந்த சினிமா பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாத்தம் பிடிச்சவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இனிமேல் இந்த பிக் பாஸு இந்த மாதிரி ஷோ தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்கல, நல்லவனுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு பல்ல எழுச்சிட்டு எவனும் வர முடியாது. நீ கொலை குத்தம் பண்ணியிருக்கியா, கஞ்சா கடத்துறியா, இல்லை ட்ரக் அடிக்கிறியா, இல்லை ஒரு பொண்ணை கூட்டி கொடுக்குறியா, இந்த மாதிரி ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கள் என்றால் பிக் பாஸ் என்ன சினிமாவில் நீங்கள் கொடி கட்டி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு க கருத்து. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மேலும் சுசித்ரா என்னென்னலாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். Good bye.